செங்கல்பட்டு மாவட்ட கூட்டமைப்பு தலைவர்களின் ஆலோசனை கூட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே மேலவளம்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் செங்கல்பட்டு மாவட்ட கூட்டமைப்பு தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் செங்கல்பட்டு மாவட்ட கூட்டமைப்பு தலைவர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் எஸ் எம் முனியாண்டி, மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கோடைக்கால குடிநீர் பிரச்சினை தீர்க்க நிதி ஒதுக்கியதற்காகவும், கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மூலம் குடிசையில்லா கிராமங்களை உருவாக்கவும், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு முன்னுரிமை வழங்கியதற்கும், கோடை காலங்களில் ஆடு மாடுகள் குடிநீருக்காக குளங்களை அமைப்பதற்கு பணி ஆணை வழங்கியதற்காகவும் செங்கல்பட்டு மாவட்ட கூட்டமைப்பின் சார்பில் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், தென்காசி, திருநெல்வேலி, கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் ஆகிய ஒன்பது மாவட்டங்களுக்கு ஐந்து ஆண்டு பதவிக்காலம் இன்னும் முடியவில்லை. மீதமுள்ள இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு பதவிக்காலம் முடிய உள்ளது. ஆகவே இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு தேர்தல் நடத்தும் பொழுது ஒன்பது மாவட்டங்களையும் கலைக்க வேண்டாம் என கூட்டமைப்பின் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒன்பது மாவட்ட உள்ளாட்சி அமைப்புகள் ஐந்து ஆண்டுகள் தொடர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள எட்டு ஒன்றியங்களில் முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது ஊராட்சி மன்ற தலைவர்கள் மாவட்ட கூட்டமைப்புக்கு ஒத்துழைப்பு அளித்து மாநில கூட்டமைப்பின் மூலம் எடுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் செங்கல்பட்டு மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு ஒத்துழைப்பு அளித்தல் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் Acharapakkam, Madurantakam, Chithamur, Lathur, Saint Thomas Mount, Kattankulathur ஒன்றியம், திருப்போரூர், திருக்கழுக்குன்றம் ஆகிய எட்டு ஒன்றியங்களில் உள்ள ஊராட்சி கூட்டமைப்பின் தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
முனியாண்டி, மாநில தலைவர், தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர் கூட்டமைப்பு. இன்று செங்கல்பட்டு மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவருடைய கலந்தாய்வு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இங்கே வறட்சியான ஏரியாவுக்கு தண்ணி ஒதுக்கி கொடுத்ததற்கும், போர் வழங்கினதுக்கும் மற்றும் கலைஞர் கனவு திட்ட வீடு நலத்திட்டங்களுக்கும் நன்றி சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம்.